சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அதிமுக கட்சியை உருவாக்கியவர், முக்கியமா தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான நடிகர், வசூல் சக்கரவர்த்தி, முக்கியமா மக்களுடைய ஒரு அன்பை பெற்றவர் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த தினமான இன்று பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பதிவையும் மற்றும் நரேந்திர மோடி அவர்களும் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு போட்டிருக்காங்க. முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் பாரத ரத்னா அமரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த தினம் இன்று. விளிம்பு நிலை மக்களை முன்னேற்றுவதில் கவனம் செலுத்தியவர். சுகாதாரம், தொழில் பயிற்சி திட்டங்கள், சுய வேலைவாய்ப்பு திட்டங்கள், கல்வி உட்கட்டமைப்பு, மகளிர் மேம்பாடு, பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு என ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் மேம்படுத்தும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியவர். உலக தமிழ் மாநாட்டை நடத்தி தமிழை பெருமைப்படுத்தியவர். சமூக மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்த தலை சிறந்த தேசியவாதியான டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழை போற்றி வணங்குவோம் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழை சொல்லி, அவருடைய சாதனைகளை சொல்லி, அவருக்கு அவருடைய புகழை போற்றி வணங்குவோம் சொல்லியிருக்காரு. முக்கியமா பாஜக தலைவர் மட்டும் இல்லாம நம்ம நாட்டுடைய பிரதமரே எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு சூப்பரான வாழ்த்தும் சொல்லியிருக்காரு. வாழ்த்து மட்டும் இல்லைங்க, ஒரு வீடியோ அடங்கிய ஒரு வாழ்த்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். திரு எம்ஜிஆர் பிறந்த நாளில் அவருக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன். ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்கவும் சிறந்த சமுதாயத்தை கட்டமைக்கவும் அவர் மேற்கொண்ட முயற்சிகளால் நாம் பெரிதும் உத்வேகம் அடைந்துள்ளோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முக்கியமான வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அந்த வீடியோவை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா எம்ஜிஆர் அவருடைய புகழை நாம போற்றுவோம். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.